G Talkiez நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்க ரொம்ப வைரலாக பேசிகிட்டு இருக்க ஒரு டாபிக் தான். அதாவது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார். எஸ்ங்க, காலையில இருந்து எல்லா இடமே பயங்கர வைரலாகவே இருக்குது. அதாவது நெட்ஃப்ளிக்ஸில் இவங்களோட திருமண ஆவணப்படம், அதாவது திருமணத்தை மட்டும் ஃபஸ்ட்டு போடாமல், ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிட்ட அப்படி தான் சொன்னாங்க, திருமணத்தை மட்டும் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்து போடுறதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ வந்து அது அப்படியே டெவலப் ஆகி அவங்க கடந்து வந்த பாதை, எப்படி வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்க, ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஓவராலாக எப்படி வந்தாங்க, ஒரு விஜேவா சினிமாவுக்கு ட்ரை பண்ணது, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை ஃபேஸ் பண்ணது, அவங்க பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், இந்த எல்லாமே இன்னைக்கு இந்த இடத்துல லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வந்து நிற்கிற இடம் முதற்கொண்டு எல்லாமே ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்திருக்காங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, இதை வந்து 25 கோடிக்கு ஆல்ரெடி பேசிட்டாங்க. ஒரு அக்ரிமெண்ட் வந்து ஃபார்ம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த திருமணத்திற்கு பத்திரிக்கைக்காரங்க யாரையுமே அனுப்பலை, அதனால இதை வந்து ஆவணப்படமாக ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னன்னா இதில் ஒரு ட்விஸ்ட்டு, நம்ம dhanush வந்து 2 வருஷமா இதை ரிலீஸ் பண்ண விடலை. dhanush ஏன் இதில் இன்வால்வ் ஆகுறாரு அப்படின்றத ட்விஸ்ட்டு. இந்த அவருக்கு வந்து யாரடி நீ மோகினில் இவங்க 2 பேரும் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போவே வந்து பல கிசுகிசுக்கள் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஸோ இவங்களை பற்றி ஃபோட்டோஸ்லாம் கூட நிறைய வைரலாக வந்தது. அப்போ நடந்த இன்சிடெண்ட்டில் நம்ம dhanush வந்து மனசில் அப்படியே வச்சிருந்து, என்னைக்கா இருந்தாலும் இவன் நம்ம பக்கம்தான் வந்து ஆகணும், என்னைக்கா இருந்தாலும் நம்ம கையில் மாட்டுவா, அன்னைக்கு வந்து வச்சு செஞ்சிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் ஒரு குடும்பம், குழந்தை, குட்டி, ஓன் பிஸ்னஸ்ன்னு தனியாக செட்டில் ஆகிட்ட பிறகு இதுதான்டா சாக்கு, இப்போதான் இவளை வந்து பழி வாங்குற டைமுன்ட்டு ஸோ அவங்கள வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டா இருந்தா சொல்ல முடியும். ஏன்னா நானும் ரவுடி தான் படத்தோட ப்ரொடியூசர் வந்து நம்ம dhanush தான், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த படத்தோட டைரக்டர் நம்ம vignesh shivan. Vignesh சிவனுக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கொடுத்ததும் நம்ம dhanush தான். ஸோ இவங்க 3 பேர் காம்பினேஷன். அது அந்த படத்துலேருந்து ஒரு 3 செகண்ட், ஜஸ்ட் 3 செகண்ட் சீன் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால, இந்த டாக்குமெண்ட்ரியில் ஆட் பண்ணியிருக்காரா, அதுக்கு 10 கோடி வேணும்னு சொல்லி அவர் நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. 3 செகண்டுக்கு அப்படி என்னதான் அந்த சீன்ல எடுத்திருக்காங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல, 10 கோடி கேட்குற அளவுக்கு. சரி, ஓகே, ஒரு பிஸ்னஸ் மைண்டா நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அவங்க நீங்க ஒரு அமௌண்ட் கேட்கலாம், அவங்க அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து எல்லா வெப் சீரிஸ்ல 60+40, 50-50 இந்த மாதிரி ஷேரிங்லலாம் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி கூட கேட்கலாங்க. பட் 3 செகண்டுக்கு 10 கோடி கேட்குறீங்களே, இது அநியாயமா தெரியலையா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் போயஸ் கார்டன்ல இப்ப வீடு கட்டியிருக்காருல்ல, அதோட லோன் கடனை அடைக்கிறதுக்கு தான் இந்த 10 கோடி கேட்டிருப்பாரோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, பலருக்கும் இந்த டவுட் தான். ஆனா இந்த nayanthara இவங்க போட்ட இந்த ஒரு நோட்டீஸ்னால ஓவரால் தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, சினிமா இண்டஸ்ட்ரியே அதிர்ந்து போயிருக்கும்.
இவரோட லீலைகள், மன்மத லீலைகள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அனுபாபாலேருந்து யாரை சொல்றதுன்னு தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு லிஸ்ட்ல விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு இருக்காங்க. நம்ம ஸ்ருதி ஹாசன் கூட வச்சுக்கோங்களேன், இந்த nayanthara போட்ட ட்விட்டுக்கு எல்லாருமே வந்து கீழே லைக் போட்டிருக்காங்க. எல்லாருமே லைக்குன்றது சாதாரண லைக் இல்லைங்க, நீ நில்லு, எதுவா இருந்தாலும் நானும் நிக்கிறேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ற விதம். இப்போ உங்களை மாதிரி வந்து எடுத்தவொடனே டக்குன்னு ஹீரோவா வந்துடல, ஓகேவா? நீங்க வந்து எப்படி உழைச்சி வந்தீங்களா? உங்க அப்பா பெரிய ப்ரொடியூசரு, உங்க அண்ணன் டைரக்டர், உங்க ஃபேமிலியே ஒரு மீடியா ஃபேமிலி ஆல்ரெடி நீங்களாம் அந்த ஜென்ரேஷன்ல தான் இருக்கீங்க. ஸோ உங்களோட படம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஏ மூவி அந்த மாதிரி தான் இருக்கும். 18+ மூவிஸ். ஸோ ஃபேமிலியோடலாம் வந்து பார்க்க முடியாது, அதிகமாக கிஸ்ஸிங் சீன்ஸ் இருக்கும், பெட்ரூம் சீன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து தான் நீங்கள் வந்தீங்க. உங்கள் ஃபேமிலி இல்லாமலாம் நீங்களாம் இந்த ஸ்டேஜுக்குலாம் வந்திருக்க முடியாது, ஓகேவா? பட் nayanthara அப்படி கிடையாது. ஸோ சிங்கிள் உமன், சிங்கிள் லேடியாக அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி, எத்தனை அவமானம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ அசிங்கம் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறத. உதாரணத்துக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறேன். சிம்பு கூட வச்சு நிறைய ஃபோட்டோஸ் வந்து இருந்தது, தென் பிரபுதேவா சார். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வர வர நம்மளோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்ம அவமானம் படுத்தி எவ்வளோ அசிங்கம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ட்டு சூப்பர் ஸ்டாருக்கு, அதாவது உங்க மாமனார் அவருக்கு நிகரான ஒரு இடத்துல வந்து நிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சரி ஓகே, அவதான் இப்போ வந்து குழந்தை குட்டி குடும்பம்னு போயாச்சே, விட்டுற வேண்டியது தானே. உங்களுக்கு அந்த யாரடி நீ மோகினியில இருந்த அந்த ஈகோவை இவ்வளோ நாள் அந்த வஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு இப்போ பழி வாங்குறீங்களா பாத்தீங்களா, இந்த 10 கோடி கேட்டு, இதுவே வந்து அப்பட்டமா எல்லாருக்கும் தெரியுது. நான் தான் சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது. அதே டைம்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு நடிகை மட்டும் இல்லாம உங்களால பாதிக்கப்பட்ட பல நடிகைகள் இனிமேதான் ஒவ்வொருத்தரா குரல் கொடுத்துக்கிட்டே வர போறாங்க. நீங்களும் அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, எப்பவுமே ஸ்டேஜ்ல நீங்க சொல்லுவீங்க, எனக்கு தெரியும் சிவனுக்கு தெரியும், என்ன படைச்ச சிவனுக்கு தெரியும், என்ன படைச்ச எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும்ட்டு. இப்ப வந்து எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த nayanthara வந்து அந்த லெட்டர்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா படிச்சு பார்க்கணுங்க. ஒவ்வொரு லைனும், அதாவது ஒவ்வொரு லைனும் ஒவ்வொரு டைலாக்கும் செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு, ஓகேவா? அவ்வளோ பெயினோட வந்து அவங்க பேசியிருக்காங்க. நீங்க இந்த ஸ்டேஜ்ல பேசுற அந்த அன்பு, அது லவ் எல்லாமே அந்த கடவுள் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி சொல்றது, நிறைய ட்ரக்ஸ் அடிக்ட்ல இருக்கிறீங்கன்றதும் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சிவனோட ஆழகால அதுவே வந்து நீங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை பத்தி நிறைய டிடி எல்லாம் கூட பேசியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு நாசமா போனதுக்கு காரணமே நீங்க தான், அந்த மாதிரிலாம். ஏன் சார் உங்ககிட்ட இல்லாத பணமா இன்னும் பணம் பணம் பணம்னுட்டு இருக்கீங்க?
நீங்களே உங்க ஒய்ஃப் கூட இல்லாதப்போ நான் அதை பத்தி பேசக்கூடாது, அது வேற ஒரு விஷயம். நம்மளே நம்ம குடும்பத்தோட குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழ்ந்தாதான் உணர்த்தவங்களை பத்தி பேச முடியும். நீங்க அந்த மாதிரி இல்லைன்ட்டு உங்களுக்கு பொறாமையா என்னவோ, பாவம் nayanthara வந்து விக்னேஷ் சிவனோட அவங்க குழந்தை குட்டியோட ஜாலியா போட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. சரி விடுங்க, இந்த டாபிக் வேணாம். இன்னொன்னு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டாக்குமெண்ட்ரி வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து 3 செகண்ட் போடுறதுக்கு வந்து 10 கோடி ரூபாய் நீங்க கேட்டிருக்கீங்க. நீங்க ஒரு பிஸ்னஸ் மைண்டா நீங்க பேசுறீங்க, ஓகேவா? அதே பிஸ்னஸ் மைண்டா தான் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது பிஸ்னஸ் பிஸ்னஸ் சொல்லி விட வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு வந்து அது நிஜமாவே அது என்ன மாதிரி பேசுறீங்க? நீங்க ஒரு பக்கம் காரி காரி துப்புறதும், அவங்க ஒரு பக்கம் உங்களை துப்பிக்கிறதும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம dhanush அவர் வந்து ஒரு பொண்ணை கரங்கட்டி புள்ளி வச்சுட்டாருன்னா எப்படியாச்சும் டார்கெட் பண்ணி கவுத்துருவார், நிம்மதியா இருக்க மாட்டார். அவர் வந்து அந்த பொண்ணை வந்து அவர் கண்ட்ரோல்ல வர வரைக்கும் எந்த அளவு ஆக்சுவலா 2 வருஷம் அந்த மனுஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஏன்னா nayantharaக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை தத்து எடுத்துறாங்க, அது ஒரு இஷ்யூ நடந்தது, அதுவும் ஓகே மூடிடுச்சு, எல்லாம் ஓகே. ஆனா படம் இப்போ ரிலீஸ் ஆகும் அப்போ ரிலீஸ் ஆகும்னு இவங்களும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்மள வெயிட் பண்ண சமீபத்துல கூட டேட் எல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா ஏன் இன்னும் வரல வரலன்னு ஒரு கட்டத்துல nayantharaவால பொறுத்து கொள்ள முடியல. இவ என்ன அவ்வளோ பெரிய இவனா, என்னை இவ்வளோ டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கா, ஓகே நீங்க எப்படி ஃபேஸ் பண்றீங்களோ அதே மாதிரி இந்த ப்ராப்ளத்தை நம்ம கோர்ட் மூலியமா ஃபேஸ் பண்ணிடலான்னு தைரியமா பேசியிருக்கு. அதாவது ஒரு ஆம்பளையா நீ எந்த அளவுக்கு போவியோ அதை விட உன்னை விட ஒரு படி மேலேயே நான் போவேன் அப்படின்றத இந்த ஒரு லெட்டர் மூலியமா அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல ப்ரொடியூசர் கவுன்சில்ல இருந்து ஒரு நோட்டீஸும் கொடுத்தாங்க. என்ன nayanthara இந்த ஒரு விஷயத்துக்கு அப்படியே பொங்கி எழுதுறீங்களே, உங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த டைட்டில் என்கிட்ட தான் இருக்கு, இதை யூஸ் பண்ணாதீங்கன்னு பல முறை சொல்லியும் அவரும் கேட்கல. உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு கூட கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கும் நம்ம nayanthara என்ன சொன்னாங்க, யாரு என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, என்னோட விஷயத்துல நான் தெளிவா இருக்கேன், என்னை வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து நெருங்க முடியாது அப்படின்றது ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கிறாங்க. பட் இதுல வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு டேமேஜ் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம dhanush தான். ஏன்னா அவரோட லீலையில மாட்டின கேர்ள்ஸ் எல்லாருமே இப்போ ரவுண்டு கட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரோட ஹிஸ்டரியில இருந்து எல்லாம் எடுத்துட்டு வராங்க. நம்ம யூடியூப்காரங்களுக்கு நார்மலா ஒரு சின்ன க்ளூ கிடைச்சாலே பயங்கரமா வச்சு செஞ்சிருவாங்க. அதுவும் இப்படி ஒரு கவுண்டர் கிடைச்சவொடனே சும்மா விடுவாங்களா? யூடியூப்ல எல்லாம் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. சார், உங்க வலையில மாட்டின பல பெண்கள்லாம் கூட கொஞ்சம் அமைதியா இருந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மரியான் படத்துல அந்த பார்வதி அவங்க ஒரு வாய்ஸ் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க மட்டும் தான் வாய்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் nayanthara தான் எப்படி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு செருப்பால் அடிச்சா கூட இந்த அளவுக்கு பெயின் இருக்குமான்னு தெரியல. பட் உங்களோட டோட்டல் ஹிஸ்ட்ரி டேமேஜ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. உங்க அப்பா அண்ணன் ஆக்சுவலாக உங்க கூட யார் இருந்தாலும் அவங்க நல்லா வாழ மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவீங்க. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஜிவி பிரகாஷ் சார், நீங்கள் 3 படத்தில் நடித்த கேமராமேன் சார், எல்லாம் உங்க ஒய்ஃபு, நீங்களே டைவர்ஸ்ல தானே இருக்கீங்க, உங்க அண்ணி. ஸோ உங்க ஃபேமிலியில நீங்க யாரெல்லாம் வந்து உங்க கூட டிராவல் பண்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து குடும்பம் குட்டி குழந்தையா வந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த விஷயத்த உங்க சிவன், உங்களை படைச்ச அந்த சிவன் சொல்லி கொடுக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. ஃபைனலா என்னன்னா ரெண்டுமே பிஸ்னஸ் தாங்க. அவங்க அவங்களோட திருமணத்தை வந்து எல்லாரும் பார்க்கக்கூடாது, நான் இதை வந்து பிஸ்னஸ் மைண்டாக அவங்க வந்திருக்காங்கல்ல, கடந்து வந்த பாதை தெரியும் நயன்தாராக்கு. ஸோ அதனால அவங்களோட திருமணத்தை பிஸ்னஸ் மைண்டாகவே அவங்க யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக பிளான் பண்ணி இது பண்ணிடுறாங்க. அதை வந்து நம்ம dhanush வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இதுதான் சாக்குன்னு சொல்லி 3 செகண்டுக்கு 10 கோடி ரூபாய் கேஸ் போட்டு வச்சிருக்காரு. ஓகே, 10 கோடி ரூபாய் கொடுத்தாதான் நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் ஓவராலாக பேசிட்டு இருக்காங்க. இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. பட் இது வந்து எப்படியும் இன்னும் ஒரு 10 நாளைக்கு நம்ம யூடியூபர்ஸ்காரங்க வந்து ஓட்டி தேய்ச்சிருவாங்க. என்னவோங்க, இது வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் மேட்டர் வந்து நயன்தாராவோட ஆவணப்படம் சொல்லியிருந்தாங்க. 3 செகண்ட் வந்து எல்லா படத்தை பற்றியும் இவங்க போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையில் ஓகே இது முடிச்சிடலாம், 30+40 அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்க. நம்ம dhanush மட்டும் தான் விடாப்புடியாக இருந்தார். அவரையும் இப்போ nayanthara வந்து வச்சு செஞ்சிட்டாங்க. நீ எந்த லெவலுக்கு போறியோ அந்த லெவலுக்கு நானும் வருவேண்டா அப்படின்ட்டு. ஸோ அவரோட இமேஜும் டேமேஜ் ஆயிடுச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம கங்குவா வந்து இந்த டைம்ல தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஓகேவா? அதை தான் இவ்வளோ நாளாக நம்ம ட்ரோல் பண்ணி மீம்ஸ் போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா கங்குவா கங்குவா கங்குவான்னு கத்தி கத்தி நம்ம தொண்டையெல்லாம் கிழிச்சது பார்த்தா காதுலேருந்து ரத்தமும் வர வச்சுட்டாங்க. இப்போ வந்து உங்களை வந்து கழுவி ஊத்துறதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் விடை பெற்றுக் கொள்ளலாம். ஏன்னா இப்போ அதை விட சூப்பர் மேட்ரு எங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ நயன்தாராவை வச்சும் நம்ம தனுஷை வச்சும் நாங்கள் கொஞ்ச நாள் ஓட்டிப்போம். ஓகேவா? நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படி போய் ரெஸ்ட் எடுங்க mister Siva sir and Suriya sir அப்படின்ட்டு உங்களுக்கு 2 சேரை போட்டு அந்த இடத்துல ஒதுக்கி வச்சுட்டோம். ஸோ இப்போ இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் வந்து நம்ம nayanthara மேம் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.